வணக்கம். Ithu Namma Kitchen. Ithu Namma Kitchen இன்றைக்கி என்ன பண்ண போகிறோம்னா, நம்ம சேப்பங்கிழங்கு ரோஸ்ட்டு பண்ண போகிறோம், வறுவல். இதுக்கு சேப்பங்கிழங்கை நல்லா மண் போக அலம்பிட்டு நல்லா ஜ நிறைய முழுகிற அளவுக்கு தண்ணி ஊற்றி குக்கரில் மூணு விசில் விட்டு ஆறினோடனே உரித்து இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்து வச்சுக்கணும். இப்போ இதுக்கு என்ன தேவை அப்படின்னாக்க, கடலை மாவு நல்லா ரெண்டு கை அளவுக்கு கடலை மாவு போட்டுக்கோங்க. நல்லா கடலை மாவு ரெண்டு கை போடணும், தேவையான அளவு போட்டுக்கணும். இல்லை கா கார்ன்ஃப்ளவர் மாவு ஒரு அரை கை போட்டுக்கோங்க. தனி மிளகாத்தூள் நம்ம வீட்டில் அரைச்சி வச்சுருக்கிறோம், அது கொஞ்சம் தேவையான அளவு போட்டுக்கணும். காஷ்மீரி சில்லி பவுட்ரு இருக்குது, இது கலருக்காக இது கொஞ்சம் போட்டுக்கோங்க. மஞ்சள்தூள் போட்டுக்கோங்க. தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. இப்போ இதெல்லாம் போட்டாச்சு. இதில் தண்ணி விட்டு பெசரி எண்ணெயில் போட்டு ஃப்ரை பண்ணணும். இப்போ இந்தமாரி எல்லாத்தையும் போட்டு எடுத்துட்டாச்சு. இது எல்லாம் ஒன்று சேர்கிற மாரி இதில் ஃப்ரை பண்ணிவிட்டு நம்ம வந்து இந்த பொரித்து எடுக்க வேண்டியதுதான். இது எல்லாத்துக்கும் ச சைட் டிஷ்ஷாக இது எல்லாத்துக்குமே தொட்டுக்கலாம். சாம்பார் சாதம், ரசம் சாதம், தயிர் சாதம் அப்படின்னு எந்த சாதத்துக்கு வேணாலும் இதை தொட்டுக்கலாம். இது நீங்கள் ஒரு கிலோ போட்டிங்கன்னா கூட அரை கிலோ லெவலுக்கு இது சுருங்கி போயிடும். ஆனால் டேஸ்ட் நல்லாயிருக்கும். இது எல்லாருக்கும் பிடிச்ச டிஷ்ஷு. குழந்தைங்கள்லேருந்து பெரியவா வரைக்கும் எல்லாருமே விரும்பி சாப்பிடக்கூடிய டிஷ் இது. இது அவ்வளோதான். இது நம்ம எதுனாச்சு. இப்போ இதை நம்ம வந்து ஒன்று ஒன்றா இதுமாரி பொரித்து எடுக்கணும். இப்போ ஒரு எண்ணெயை நான் அடுப்பில் சுட வச்சுருக்கேன். இப்போ இது எண்ணெயில் இது ஃப்ரை ஆகிட்டுருக்கு. ஃப்ரை ஆகிட்டு இதை எடுத்துகிட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன். கார்ன்ஃப்ளவர் மாவு இருக்கிறவா போட்டுக்கிறவா, இல்லாதவா விட்டுடலாம். ஈக்குவல் போர்ஷனில் போடணும். கடலை மாவு அரிசி மாவும் ஈக்குவல் போர்ஷனில் போட்டுட்டு அதில் பாதி அளவு கடலை கார்ன்ஃப்ளவர் மாவு போட்டுக்கணும். இது ஃப்ரை ஆகி வரட்டும், பார்ப்போம்.